இன்றைய சூழலில் மனிதன் தன்னை பற்றிய சிந்தனையில் மூழ்கி மூச்சு திணறலோடு இருக்கிறான். அப்படி முழுமையாக தன்னையே மறந்து இறைவனை எதிர்பார்த்து காத்திருப்பின் நிலை இன்றைய நாட்களில் இல்லை என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கிறது. நாம் ஏன் அந்த காத்திருப்பில் இல்லை என்று சிந்திக்கிற பொழுது, இறைவன் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தாலும், இறைவன் தானே அல்லது வழிபாட்டு ஆண்டுதானே, இன்றோடு சேர்ந்து அடுத்த ஆண்டும் வருகும் என்கிற எண்ணத்தில் வாழ்கிறோம். அப்படி அல்ல. எதிர்நோக்கி காத்திருக்கிற நமக்குத்தான் ஆண்டவர் நிலையான நிறைவான வாழ்வை அளிப்பார் என்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம். இறைவன் வர இருக்கிற நாட்களில் எதிர்நோக்கி காத்திருக்கிற நமக்கு நிறையான வாழ்வு உண்டு என்பதை வாழ்நாள் முழுவதும் என்னோடு பயணம் செய்யும், நான் உன்னோடு இருக்கிறேன், ஒருபோதும் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று இறைவன் நமக்கு வார்த்தையாக விட்டு சென்ற இந்த விதைகள் நம்முடைய உள்ளத்திற்கு நல்ல உரமாக மாறட்டும். இதுதான் காத்திருப்பதின் அவசியமாக இருக்கிறது. நம் காத்திருப்பு இறைவனுக்கானது, நம் காத்திருப்பு புதிய வாழ்வுக்கானது, நம் காத்திருப்பு புதிய வழிவகையை நமக்கு நிர்ணயித்து கொடுக்கும் என்கிற எதிர்பார்ப்பு. இதில் யார் முக்கியம்? முழுமையாக எனக்கு அரசனாகவும் என் குடும்பத்தை கோட்டையாகவும் கொடுக்கிற இறைவன்தான் எனக்கு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொண்டு வாழ முயற்சிப்போம். அவர்தான் நமக்கு வழி, அவர்தான் நமக்கு வாழ்வு, அவர்தான் நமக்கு நெறி, அவர்தான் எனக்கு நியமனம் என்பதை மனதில் வைத்தவர்களாய் நாம் எதிர்நோக்கோடு கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருப்போம். இந்த காத்திருப்பு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்பதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு வாழ முயற்சிப்போம். நம்மை மீட்க மனித உடலெடுத்து வரும் இந்த அன்பை கொண்டாடி மகிழ்வோம். அன்புதான் இந்நாள் வரை நம்மை காக்கிறது, அன்புதான் நமக்கு நீதியை வழிவகுத்து கொடுக்கிறது என்பதை அன்பின் இறைவன் நமக்கு அன்பாய் பிறக்க இருக்கிறார். அந்த அன்பை எதிர்நோக்கி காத்திருந்து அவரின் பிறப்பு நாளுக்காக காத்திருப்போம்.